செட்டிநாடு பால் பணியாரம் எப்படி செய்கிறதுன்றதான் இன்றைக்கி Athira Junction இல் பார்க்க போகிறோம். வெளியே நல்லா கிறிஸ்பியாக, அதே சமயத்தில் உள்ள நல்ல தேங்காய் பாலோட ஜூஸியாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு ஒரு கப்பில் நான் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் உளுந்தும் எடுத்துக்கோங்க. எந்த அளவை யூஸ் பண்ணுறீங்களோ அதையே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்து இதை மூணு நாலு முறை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ அரை முடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் நல்லா முத கெட்டியாக பால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டாவது பாலும் எடுத்துக்கோங்க. பால் எடுக்கும் போது நாலஞ்சு ஏலக்காவை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஏலக்காய் தூளும் தூவிக்கலாம். இப்போ இரநூறு கிராம் அளவுக்கு சீனி அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், ஆனால் கலர் வந்து வெள்ளையாக இருக்காது. இப்போ ஊறின அந்த அரிசியும் பருப்பையும் கிரைண்டரில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி வச்சுக்கோங்க. கிரைண்டரில் அரைக்கிறது தான் பெஸ்ட்டு. மாவு நல்லா பொங்க பொங்க வரும். இப்போ கடாயில் கடலெண்ணெய் ஊற்றி நல்லா மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகப்படியான சூடாக இருந்தால் மாவை போட்ட உடனே கருகிரும். அடுப்பை சிறுத்தி இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து போட்டுட்டு மெதுவாக பெரட்டி விடுங்க. ஒரே ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு அழகாக பொரிஞ்சு வந்துடும். இப்படி லைட்டாக முன்னும் பின்னும் பெரட்டி போடுங்க. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இதில் காமிக்கிற மாதிரி உங்களுக்கு லைட் எல்லோயிஷ் கலர் வேணால் வரும், அவ்வளோதான். இப்போது நம்மளோட பொரிச்ச இந்த உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சு. இந்த உருண்டைகள்லாம் சூடாக இருக்கும் போதும் சரி, இல்லாட்டி கொஞ்சம் ஆறுனாலும் பரவாயில்ல, ஆனால் தேங்காய் பாலில் போட்டுருங்க. போட்டு அதிகபட்சம் ஒரு நிமிஷம் தான் வச்சுருக்கணும். லேசாக கிளறி விட்டு உடனே பால்ல இருந்து இந்த பணியாரத்தை எடுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வெளியே கிறிஸ்பியாக உள்ள ஜூஸியாக இருக்கும். அதனால் சைடில் பொரிக்க பொரிக்க தேங்காய் பாலில் போட்டு எடுத்துருங்க. இந்த செட்டிநாடு பால் பணியார ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.